Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முப்பது அடிக்கு அறுபத்தொரு அடி அளவுள்ள வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது மேற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறாங்க. இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். அதாவது நாலு புள்ளி ரெண்டு சென்ட்டுக்கு வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு போர்ட்டிகோ ஏரியா வந்து சிறுசாக கிடைக்கும். இந்த போர்ட்டிகோ பேரலாக பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்துடும். இந்த ஸ்டேர் கேஸ் கீழேயே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து இங்கே வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்துடும். அடுத்து போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஃபோயராக வரும். ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஃபோயர் ஏரியா. அடுத்து இந்த ஃபோயர் வழியாக போகும்போது நமக்கு வந்து இது ஃபுல்லாக வந்து ஹாலை ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹாலுக்கு நேர் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து டைனிங் ஏரியா வந்துடும். அதாவது நம்முடைய நார்த் ஈஸ்ட் கார்னரில் டைனிங் வந்துடும். அடுத்து டைனிங் வந்து இங்கே போகிறப்ப நமக்கு வந்து இங்கே ஒரு கிச்சன் வந்துடும். அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் நமக்கு வந்து கிச்சன் வந்துடும். ஹால்லேயே பார்த்திங்கன்னா சென்டரில் நம்ம வந்து ஒரு பூஜை ரூம் பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பூஜாவாக வரும். அடுத்து ஹாலுக்கு ரைட் சைடில் நமக்கு வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூம். இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து உள்ளே வந்து இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து ரூமுடைய லொக்கேஷன்ஸு. நெக்ஸ்ட் நம்ம அந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேற்கு பகுதியில் அஞ்சு கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஃபோயர் ஏரியா வரும். இந்த ஃபோயரில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மெயின் டோர் பக்கத்தில் இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே வந்து ஹால்லேருந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வந்துடும். ஹாலில் இந்த தெற்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வந்துடுற மாதிரி இருக்கும். அடுத்தது ஹால்லேருந்து நம்ம டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வந்துடும் டைனிங்கில். அடுத்து டைனிங் வந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நாலு கல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஹால்லேருந்து இந்த பூஜாவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பூஜா டோர் வந்து மூணு கல் சைஸில் போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்னதாக ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த ஹால்லேருந்து ரைட் சைடில் இருக்கிற நம்முடைய பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு மூணு கல் சைஸில் ஒரு டோர் போடுற மாதிரி இருக்கும். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த சுவத்தில், அதாவது வந்து இந்த தெற்கு சுவத்தில் பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரெண்டரை கல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட்டில் பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து வெளியில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போர்ட்டிகோவில் வந்து கீழே போகிறப்போ, அதாவது படிக்கடியில் போகிறப்ப நமக்கு வந்து இங்கே ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ரெண்டரை கல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த காமன் டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த தெற்கு சுவத்தில் போடலாம். அல்லது பார்த்திங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில், அதாவது நம்மளோட ஸ்டேர் கேஸில் மேற்கு பகுதியில் வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா வந்து நார்த் வெஸ்ட் கார்னர், அதே மாதிரி சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு மூலை, அதே மாதிரி வடமேற்கு மூலை ரெண்டுமே கவர் ஆகிற மாதிரி வந்துருச்சு. அடுத்தது ஸ்டேர் கேஸுமே பார்த்திங்கன்னா வந்து சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு மூலையில் வந்து குபேர மூலையில் வந்து நம்முடைய ஸ்டேர் கேஸ் வந்து போட்டாச்சு வாஸ்துப்படி. அடுத்து ஃபோயர் ஹால் ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து நார்த் வெஸ்ட் கார்னர், அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடமேற்கு மூலை ஈசானிய மூலை ரெண்டுமே கவர் ஆகிற மாதிரி போட்டிருக்கோம். அடுத்து ஈசானிய மூலையில் வந்து நம்ம டைனிங் ஏரியா போட்டிருக்கோம். அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் அக்னி மூலையில், அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் பிளான் பண்ணியாச்சு. குபேர மூலையில் பெட்ரூம், அதாவது தென்மேற்கு மூலையில் வந்து பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ நமக்கு வந்து பதினோரு அடிக்கு பதினேழு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது இது பார்த்திங்கன்னா பதினோரு அடி வர மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து பதினேழு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து காமன் டாய்லெட் வந்து ஆறுக்கு நாலு லேண்டிங் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து ஃபோயர் வந்து பதினெட்டு அடிக்கு பதினோரு அடி வரும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி எட்டரைக்கு இருபது அடி வரும். அடுத்து டைனிங் ஏரியா வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து பத்து அடிக்கு பதினேழு அடி வர்ற மாதிரி இருக்குது. அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து ஆறுக்கு எட்டு வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா இந்த டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு பதினோரு அடிக்கு பிளான் பண்ணிக்கிறோம். ஏன்னா அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த லென்த்துக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடிக்கு பதினாறே முக்கால் வர மாதிரி இருக்குது. இந்த பதினாறே முக்காலில் கொஞ்சம் பகுதி பார்த்திங்கன்னா வந்து டாய்லெட்டே போயிடும். பதினோரு அடி வந்து டாய்லெட்டே போகிற மாதிரி இருக்குது. நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிளானில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிழக்கு மேற்கு வந்து ஒரு அறுபத்தோரு அடி இருக்கிற மாதிரி இருக்கும். தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு முப்பது அடி வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு அறுபத்தொன்றுக்கு முப்பது போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா வந்து நாலு புள்ளி ரெண்டு சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் வச்சு கட்டுறப்போ முப்பத்தாறு லட்சம் செலவாகிற மாதிரி இருக்குது. இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.